உருவாக்கிய கருவை ஏற்கனவே வைக்கப்பட்ட அந்த தொடக்கத்தை நாம் இப்பொழுது முன்னெடுத்திருக்கின்றோம். ஏர்செல் சிவசங்கரன் வந்து வாழ்க்கையில் எதெல்லாம் கம்மியாக விற்றேன், அதை அதிக விலைக்கு விற்றது அப்படின்னு அவருடைய கருத்து சொன்னார். குறிப்பாக நான் என்னுடைய அவர் தொழில் சம்பந்தமாக சொன்னார், நான் அரசியல் ரீதியாக சொல்லணும்னா ஒரு மனிதனுக்கு வராத கஷ்டமெல்லாம் வாழ்க்கையில் அதிகமாக பட்டவன் நானாகத்தான் இருப்பேன் இந்த அரங்கத்தில். அந்த அளவிற்கு ஒவ்வொரு சூழலும் ஒரு படி ஏறினா ரெண்டு படி சறுக்கும். அதற்காக அடுத்த படி ஸ்டெப்பு வைக்காம நான் யோசிச்சதே இல்லை, வைக்கணும்னு நினைப்பேன். அப்போ சில பேர் விமான நிலையத்தில் என்னோட பயணிக்கிறவங்க கூட சில கருத்துக்களை சொன்னாங்க, ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படின்னு. அது உங்களுடைய பார்வை, என்னுடைய பார்வை. வாக்கு எண்ணிக்கைக்காக தேதிக்காக நான் காத்திருக்கின்றேன். நிச்சயமாக அதற்கான வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்ற உறுதியை சொன்னேன். அந்த அளவிற்கு ஒரு நம்பிக்கையோடு நாம் செய்யக்கூடிய எந்த பணிகளை எடுத்துக்கொண்டாலும், உதாரணத்துக்கு அதுக்காக சொல்றேன், எதை நாம் முன்னெடுக்கின்றோமோ அது நம் மீது முதலில் நமக்கு நம்பிக்கை வர வேண்டும். இந்த முயற்சியை நம்மால் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை நமக்குள் இருந்தால் நிச்சயமாக அதில் நாம் வெற்றி பெற முடியும். அந்த நம்பிக்கையை நமக்குள் முதலில் வளர்த்து கொண்டால் அண்ணன் சுசி அண்ணன் சொன்ன இலக்கை 2030 நாம் நிச்சயமாக எட்டிட முடியும். உலகளவில் கரூர் என்ற பெயரில் நம்முடைய புகழை நிலைநாட்டிட முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இருந்தால் நிச்சயம் கரூர் உலகத்தினுடைய வரைபடத்தில் அனைவரும் பார்க்கக்கூடிய அளவிற்கு நம்மால் உருவாக்கிட முடியும். டாலர் சிட்டி, டாலர் சிட்டிங்கிறாங்க. நம்ம ஊர் மாதிரி இருந்து வளர்ந்தது தானே டாலர் சிட்டி. அப்ப அங்க இருக்கக்கூடிய உழைத்து அந்த தொழிலை மேம்படுத்தி அதற்கான பணிகளை செய்து ஒரு கட்டத்திலே கொண்டு வந்து இப்பொழுது அதை அதுக்கு அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்கின்றார்கள். அப்ப சிறிய அளவில் தொடங்கிய திருப்பூர் பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால், இப்பொழுது நாம் சிறிய அளவில் தொடங்கி ஒரு 25% இலக்கை எட்டியிருக்கிறோம் என்று சொன்னால் நம்மால் நிச்சயம் 100% இலக்கை எட்ட முடியும். அதற்கு அரசும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்களும் நிச்சயமாக துணை நிற்பார்கள். அதற்கு நானும் உங்களோடு கரம் கோர்த்து நிச்சயமாக துணை நிற்பேன் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். முன்னாடி 2011 இருக்கும்போது நிலத்தினுடைய மதிப்புக்கு நிச்சயமா 200 ஏக்கர் ஒரு இடத்துல எடுப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை என்ற சூழல் உருவான பொழுது கடவூர் பகுதியில் அரசின் சார்பில் 250 ஏக்கர் நிலம் ஏற்கனவே ஒரு NGOக்கு கொடுக்கப்பட்டு அதை பயன்படுத்தாமல் இருந்தார்கள். அதை ரத்து செய்து அதற்கான கோப்பு அரசுக்கு அனுப்பப்பட்டு இப்பொழுது ரத்து செய்யக்கூடிய பணிகள் நிறைவேற்றி செய்யக்கூடிய பணிகள் இருக்கின்றன. விரைவில் அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டு 280 ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் அமைப்பதற்கான பணிகளை நாம் தொடங்க இருக்கின்றோம். முருங்கை பார்க் அமைப்பதற்கு நிறைய போட்டி வெங்கடேசன் இருந்தார் திண்டுக்கல்ல ஒட்டஞ்சத்திரத்துல. அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் முருங்கை பார்க்கை குறிப்பா அங்கதான் அமைக்கணும்னு அவருக்கு உண்டான ஒரு எண்ணம் இருந்தாலும் நாம் விடாமுயற்சியாக நம்முடைய மாவட்டத்திற்கு அதற்கான அறிவிப்புகளை பெற்று 6.5 ஏக்கர் நிலம் எங்கெங்கேயோ தேடி பார்த்தோம். இறுதியில் நம்முடைய தேசிய நெடுஞ்சாலையிலேயே அரவக்குறிச்சி பகுதியில் 6.5 ஏக்கர் நிலம் அதற்காக கிரயம் செய்யப்பட்டு அந்த பணிகளையும் இப்பொழுது நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். ஒரு IT park, நிறைய மாவட்டங்கள் IT park இருக்கு, நம்ம மாவட்டங்களில் இல்லை என்று கேட்டவுடன் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கரூர் மாவட்டத்திற்கு ஒரு ஐடி பார்க்கை தந்திருக்கின்றார்கள். இடம் இறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. விரைவில் அதற்கான பணிகளையும் நாம் தொடங்க இருக்கின்றோம். இப்படி தொடர்ச்சியா ஒவ்வொரு திட்டங்களா பார்த்தீங்கன்னா தடுப்பணைகள் தொடங்கி குடிநீர் திட்ட பணிகள் வரை இப்ப நம்ம கரூர் மாநகராட்சிக்கு பாதாள சாக்கடை மற்றும் குடிநீர் திட்ட பணிகளுக்கு மட்டும் 800 கோடி ரூபாய்க்கு நிர்வாக அனுமதியை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு மாத காலத்தில் அதற்கான பணிகளை நாம் தொடங்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லை, மின்வாரியம் நம்ம கையில் இருந்துச்சு. அங்கெல்லாம் மேலே போஸ்ட் போட்டு லைன் மேலே போகுதேங்கிறத பார்த்து 2000 கோடிக்கு 3 மாநகராட்சிகளில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. மதுரை, கோவை, கரூர். அதில் கரூர் மாநகராட்சியும் சேர்த்து அதை புதைவட கம்பிகளாக மாற்றி அமைத்து கரூர் மாநகராட்சிக்கு அதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அதற்கான பணிகளை நாம் விரைவில் தொடங்க இருக்கின்றோம். இப்படி தொடர்ச்சியா நாம் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்புகள், அதற்கான பணிகள் என்பது மாவட்டத்தினுடைய வளர்ச்சியில் தனி கவனத்தை செலுத்துகின்றோம். குறிப்பா நம்முடைய கோவையில பார்த்தா கொடிசியா இருக்கு. அதுபோல நாம் கரூரில் அமைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் இங்கு வருகை தந்த பொழுது கேட்டவுடன் அதற்கான அறிவிப்புகளையும் தந்திருக்கின்றார்கள். அதற்கான இடம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் இறுதி கட்டத்தில் இருக்கின்றன. அந்த பணிகளையும் நாம் விரைவாக செய்ய இருக்கின்றோம். இப்படி எடுத்திருக்கக்கூடிய பணிகளை உரிய காலத்தில் முடிப்பதற்கு அரசு தயாராக இருக்கின்றன. அதை செய்வதற்கு நிர்வாகமும் தயாராக இருக்கின்றன. மாவட்ட நிர்வாகமும் நானும் அதனோடு இணைந்து சிறப்பாக செய்திடுவதற்கு தயாராக இருக்கிறோம். 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, நிதியமைச்சர் சொல்லியிருப்பாங்க கரூரில் விமான நிலையம் என்று. சில பேர் சொன்னாங்க, இது என்னங்க சும்மா வெறும் பேருக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு. இல்லைங்க, என்னுடைய வாழ்நாள் கனவு அது. கண்டிப்பா கரூர்ல ஒரு ஏர்போர்ட் வந்தே தீரும், இது யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது கனவாக இருப்பதை இப்ப நினைவாக்குவதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் அனுமதிகளை கொடுத்து அதற்கான பூர்வாங்க பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப பாத்தீங்கன்னா நெரூர் பகுதிகளை காவிரி ஆற்றின் குறுக்க நம்ம திருச்சி போகணும், சென்னை போகணும் அப்படின்னா திருச்சிக்கு சென்று சென்னை செல்வதை தவிர்த்து நெரூர் பகுதி வழியா சென்னை போகிறதுக்கு வாகனத்தில் எளிதில் இருக்குங்கிறதுக்காக 101 கோடி ரூபாய் காவிரி ஆற்றின் குறுக்கே ஒரு உயர்மட்ட பாலம் கட்டி முடிக்கப்பட்டு விரைவில் மாண்பு முதலமைச்சர்கள் அதை திறந்து வைக்க இருக்கின்றாங்க. 40 கோடி ரூபாய்க்கு புதிய பேருந்து நிலையம் நம்ம கட்டியிருக்கிறோம். போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு திருவள்ளுவர் விளையாட்டு மைதானத்தில் மிக பிரம்மாண்டமாக 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு நூலகம் அமைக்கக்கூடிய பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அது சில பேர் பொறுக்காம அரசியல்வாதிகள் நீதிமன்றம் வரைக்கும் போய் தடையாணை பெற்று நம்ம ஒரு 6 மாத காலம் பணியை நிறுத்தி நீதிமன்றத்தில் போராடி வென்று இப்பொழுது அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. காமராஜ் மார்க்கெட் பல வருஷம், 30, 35 வருஷம், 40 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மார்க்கெட்டை இப்ப புதுப்பித்து ஒரு வணிக வளாகமாக கட்டி முடிக்கப்பட்டு மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பார்த்தா ஒரு சயின்ஸ் பார்க், அறிவியல் பூங்கா என்பது மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி தொடர்ச்சியாக கொண்டு வர கரூர் கோவை சாலை, நிறைய பேர் நம்ம கோயம்புத்தூர் ஏர்போர்ட் போகணும்னா கூட யோசிப்போம், என்னடா போய் சேர்றது, ஒரு மருத்துவமனை KMCHோ KG ஹாஸ்பிட்டலாக போகணும்னா ரொம்ப யோசிச்சு போக வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்துக்கு மட்டும் 134 கோடி ரூபாய் அளவில் அந்த சாலை அகலப்படுத்தக்கூடிய பணிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. அந்த வழி 4 வழிச்சாலையாக மாற்றி அமைக்கப்பட்டு அதற்கான பணிகள் இப்பொழுது நிறைவடைந்திருக்கின்றன. அதுக்கு அடுத்து என்ன நடக்கும், நேற்று நான் வண்டியில் போகும்போது நான் பேசிட்டு போனேன், ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது, இப்போ இதுக்கு மேலே நிதி கேட்டோம்னா நம்மளை துரத்திடுவாங்க அந்த அளவிற்கு. இப்போ ஈரோடு சாலை பார்த்தீங்கன்னா இப்போ சாலை விரிவாக்கத்திற்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. நேற்று நெரூர் பகுதிகளுக்கு போகும்போது நம்ம நிர்வாகிகிட்ட சொல்லிட்டு போனேன், 16 கால் மண்டபத்தில் தொடங்கி சோமூர், திருமக்குள்ளூர், திரும்ப நெரூர் வர்றதுக்கு 12 கிலோமீட்டர், அதற்கு 19 கோடியே 96 லட்சம், ஏறத்தாழ 20 கோடி ரூபாய் நிதிகள் சாலை விரிவாக்கத்திற்கு தேவைப்படுகின்றன. அதில் 9 கோடியே 90 லட்சம், 10 கோடி ரூபாய் இப்பொழுது அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. 9 கிலோமீட்டர் சாலை அமைப்பதற்கான நிர்வாக அனுமதியை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய 3 கிலோமீட்டருக்கு மட்டும் 10 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது. அதையும் இன்னும் 2 மாதங்களில் முழுவதுமாக வழங்குவதற்கு அந்த துறை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பார்த்து பணிகளை செய்து, சுங்ககேட்டிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் போகிற சாலைகளை பார்த்தோம்னா ரொம்ப விரிவாக்கம் செய்து முழுவதுமாக அந்த வண்ணக்கற்கள்லாம் பதிக்கப்பட்டு சாலை விரிவாக்கத்தினுடைய பணிகள் நடந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியாக பார்த்து பார்த்து செய்யக்கூடிய பணிகள் என்பது ஏதோ ஒரு தனிப்பட்ட காரணங்களுக்காக அல்லாமல் மாவட்டத்தினுடைய வளர்ச்சி, மாநகரத்தினுடைய வளர்ச்சியாக அமைந்திருக்கின்றன. ஆகவே எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்புகளில் நம்முடைய விஷன் 2030 என்பது 50,000 கோடி இலக்கு என்பதை நிச்சயம் நம்மால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அது நம் அனைவருக்கும் இருந்தால் அந்த இலக்கை நாம் எட்டிடுவோம். கரூர் என்பது ஒரு வரலாற்று நிகழ்வை நம்மால் உருவாக்கிட முடியும். அந்த வகையில் இங்க இருக்கக்கூடிய சேதன்லேருந்து எல்லாருக்குமே தெரியும், சூளைகளாக இருக்கட்டும், பஸ் பாடிகளாக இருக்கட்டும், இன்னும் புதிய தொழில்களாக இருக்கட்டும், அத்தனை தொழில்களையும் நம்மால் நமக்கு எதில் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கோ அதில் நாம் முன்னெடுப்போம், வெற்றி பெறுவோம். மாவட்டத்தினுடைய இலக்கை நாம் நிச்சயமாக எட்டிட முடியும். அந்த நம்பிக்கை நம் அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை அனைவரிடத்திலும் வைத்து இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை அண்ணன் சிவசங்கரன் அவர்களுக்கு கரூர் மாவட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம். நிச்சயம் ஏர்போர்ட் வரும், வராமல் இருக்காது, வந்தே தீரும். அதுபோல பல திட்டங்களும் வந்து சேரும். அது நிச்சயம் உறுதி, கண்டிப்பாக நிறைவேற்றிடுவோம் என்ற உறுதியை சொல்லி அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.